இந்த தமிழ் சமூகத்தின் உரிமைக்காக போராடுகின்றவர்களை இந்த நாட்டிற்கு அரசியல் கட்சி தலைவர்களாக, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக மக்கள் அங்கீகரிப்பதற்கு பதிலாக என்ன செய்யுது? நாலு படம் நடிச்சா அவன் முதலமைச்சர், கதாநாயகனானா முதலமைச்சர். பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறான. கேவலமான கீழ்த்தரமான பாடல் வரிகளை நான் சொல்ல விரும்பல. மோசமான பாடல் வரிகள், மோசமான டப்பாங்குத்து பாட்டு, மோசமான நம்ம ஈழத்தமிழர்களுக்கு எனக்கு என்ன உறவுன்னா தொப்புள் கொடி உறவுமோ, அந்த தொப்புள்ள ஆம்லெட் போட்டுட்டு இருக்கிறான். நீரடியா நாரடியான்னு பாட்டு பாடுறான். கேவலம். அப்பா அம்மா வீட்டுல இல்ல, தடை போட யாரும் இல்ல, பாட்டு பாடுறான். ஆனா இவர்களையெல்லாம் இந்த தமிழ் சமூகம் தனக்கான தலைவனாக திரையில் தேடுகிறது. உனக்காக இந்த மக்களுக்காக போராடிய எண்ணற்ற தலைவர்கள், உயிரோடு வாழ்கின்ற சுதந்திர போராட்ட வீரர், 14 ஆண்டுகாலம் சிறை கொடுமைகளை அனுபவித்த ஐயா நல்ல கண்ணுவை பற்றி தெரியவில்லை. இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் ஐயா பழ நெடுமாறனை குறித்து தெரியவில்லை. தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அழைக்கப்பட்ட கடலூர் அஞ்சலையம்மாளை குறித்து தெரியவில்லை. ஆனால் எண்ணற்ற என் தமிழ்நாட்டில் பிறந்த அரசியல் ஆளுமைகளை குறித்து என் இளைய தலைமுறை, என் மாணவர் சமூகம், என் பெண்கள் தெரிந்து கொள்வதற்கு பதிலாக சினிமாக்காரர்களை தெரிந்து கொள்கின்ற கேவலம் கெட்ட நாடாக மாறி வருகிறது.